ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. இத்து போன மிக்சர் மூணு பேசிச்சான் பார்வதியும் கமருதீனும் பற்றி அப்படின்ற மாதிரி ஒரு வேவ் லெங்க்த்தில் இன்னைக்கு twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் சில விஷயங்கள் நடந்தது. அதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மூணு மிக்சர், அதாவது விக்ரம், சபரி மற்றும் திவ்யா கணேஷ் மூன்று பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன அறுத்து கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரில. பார்வதி கமருதீன் பற்றி ஃபீல் பண்ணுறாங்களாம். நம்ம இந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வருத்தப்படல, பட் இருந்தாலும் நம்ம வந்து பெரிய கழட்டிட்டோம் பிடுங்கிட்டோம் அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் அப்படிதான் ஆக்சுவலாக நீங்கள் கலட்டவும் இல்லை பிடுங்கவும் இல்லை அந்த இடத்துக்கு, சரியா? டாப் ஃபைவ்க்கு தகுதியற்ற ஒரு நபர்கள் தான் நீங்கள் எல்லாருமே அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதை அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. நம்ம வந்து இங்கே டாப் ஃபைவ்ல இருந்ததுனால இப்போ சொல்கிறோம் அப்படிங்கிறதுனால கிடையாது. ஆக்சுவலாக எலிமினேஷன் எல்லாம் வந்து மக்கள் ஒரு பக்கம் பிடிச்சாலும் நம்ம வந்து எப்படியோ வந்துட்டோம், நீங்கள் எப்படியோ தான் வந்தீங்க, அது உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து பார்வதி கமருதீன் கொஞ்சம் கோவத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். அந்த கோவம் வந்து அவங்கள எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. குமரன் அப்படின்ற கேரக்டர்லாம் அவனுக்கு வந்து ரொம்ப தங்கமாக இருந்தது வெளியே. அவன் கொஞ்சம் அதை ஸ்டேபிள் பண்ணியிருந்தான்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு வேற எங்கேயாவது லைஃப் வந்து மூவ் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா சொல்ல, அதுக்கு ஒன்று விக்ரம் வந்து ஆமாம் ஆமாம் கரெக்டு தான். அதே மாதிரி பார்வதி இந்த வீட்டோடல பயங்கரமான ஒரு ஹோல்டு பண்ணி கொண்டு போயிருக்கா, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, அடுத்து சபரி அந்த அம் அப்பா பற்றி அவர் பேசின அந்த ஒரு டைலாக் இருக்குல்ல, அந்த ஏவியில கூட நிறைய இன்னைக்கு வந்து அவ வந்தா அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா சொல்ல, ஆமா அவங்க அப்பா பத்தி ஒரு வார்த்தை பேசுனது அது இன்னும் ரொம்ப பயங்கரமா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ கண்டிப்பா அவங்க எஃபர்ட் வந்து நிறைய போட்டிருக்காங்க இந்த வீட்டுக்காக அப்படின்றது. அதான்டா நாங்களும் சொல்றோம், தொண்ணூறு நாளாக அவ போட்ட எஃபர்ட் அப்படிங்கிறது விக்ரம் வந்து ஒத்துக்கிட்டான். அதுக்கு ஒன்று ஆமா அதுலனும் மாற்று கருத்து இல்லை, பட் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திவ்யா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு எனக்கு கார்ல இருக்கிறது கோவம் பயங்கரமா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஊதி பெருசாக்கி சாண்ட்ரா என்னமோ பெரிய தியாகி லெவலுக்கு நீங்க வந்து பண்ண அந்த விஷயம்லாம் இருக்கு பாத்தியா, அதெல்லாம் மறக்கவே முடியாதா. நீ இப்போ எழுதி வச்சுக்கோங்க, கர்மா உங்களை விடாது. சீரியஸா சொல்றேன். அந்த இடத்துல பண்றதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு சரியா. அந்த இடத்துல தள்ளி விட்டு அவ நடிக்கிறது சும்மா விட்டுருந்தா கூட அப்படியே அவளே ஏஞ்சி போயிருப்பா சாண்ட்ராவை. இவங்க போய் பக்கத்துல போய் இருந்து அவளை எழுப்பி விடுறேன் எழுப்பி விட்டு அவ அதுக்கேற்ற மாதிரி நடிச்சு உள்ள கூட்டு போய் பயங்கர டிராமா பண்ணி இவ கார்ல உட்காந்து கேட்டா வார்த்தையை வந்து கரெக்டா விட்டாலாம். பாரதி கிட்ட வந்து வார்த்தை ரொம்ப கரெக்டா பயன்படுத்தினாங்களாம். அதாவது அவங்க வார்த்தை கோவம் வந்தா நீங்க கூட விக்ரம் வார்த்தைகள் நிறைய ஜாலியாக பயன்படுத்திட்டீங்க, அது கூட அந்த கோவத்துல ஜட்ஜ்மே ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் நான் வந்து கோவப்படும்போது எந்த ஒரு வார்த்தையும் வந்து அவ்வளவா விடமாட்டேன். மூஞ்சி முகரையும் பாரு, ஓனக்கிழவின்னா பொறுக்கின்ற பார்வை, எவ்வளோ வார்த்தை நீ யூஸ் பண்ண, நீ எல்லாம் வந்து ஆட்டிட்டு இருக்கியா, அங்கே போனியா அங்கே போனியா, தடவிட்டு இருக்க மாதிரி வரல, என்னென்னமோ பேசுனான் கேடுகட்டத்தனமா. சாண்ட்ராவை பேசுறதுக்கு துப்பு இல்லை வக்கு இல்லை, உட்காந்து பீன் பேக்கை போட்டு உட்காந்து நல்லா பேச மட்டும் வக்கு இருக்கா உனக்கு, மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ பீலிங் உட்காந்துக்கிட்டு ஒரு வெங்காய விஷயத்துக்காக வந்து சண்டையை போட்டு நீங்கள் வெளியே போய் பார்க்க தானே போறீங்க அந்த விஷயத்தை என்ன நடந்திருக்குன்ட்டு.
இவ்வளோ கேவலமானவங்களா இருப்பாங்கன்னு தெரியல. அவங்க நல்லா இருக்கணும் ரெண்டு பேரும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக நல்லா தான் இருப்பாங்கடா, நீங்கள் தான் நாசமாக போவீங்க கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா தொண்ணூறு நாள் உழைப்பு வந்து அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டு, எனக்கு என்னன்னா அந்த இடத்துல பார்வதி ரெட் கார்டு கொடுத்தது எல்லாமே ஓகே தான், அதில் மாற்று கருத்து இல்லை. சாண்ட்ராவை விட்டாங்க பாருங்க எல்லாருமே. சாண்ட்ரா ஒரு நாடக மேடையை வந்து இது பண்ணி அரங்கேற்றினா பாரு, அதை எல்லாம் இங்கே நடிச்சுக்கிட்டு இப்போ வந்து ஓ சென்று சென்று கருப்ப டிராமா பண்றாங்க, மூஞ்சி மொகரையும் பாரு, மூஞ்சி மொகரையும் நல்லா சூனிய கிளை மாதிரி உட்காந்துக்கிட்டு இவளுக்கு டைட்டில் உட்காந்து. அதுவும் இல்லாமல் சொல்கிறேன் நான் யாரையும் ஹர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கேமரா பார்த்து பேசிகிட்டு இருக்கா. பிஆர் டீம் கண்டென்ட் ஏதாவது ரெடி பண்ணணும்ல திருப்பியும், ஏ ஓட்டிங் முடிஞ்சிருச்சுக்கா, இனிமேல் நீ கண்டென்ட் கொடுக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது நான் வந்து இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நிறைய பேர் வந்து வேணாம்னு சொன்னாங்க, ஆனாலும் நான் வந்து வந்தேன் பிஆர் வச்சுட்டு. நான் வந்து ஏதோ ஒன்று பண்ணேன், நீங்கள் ஹேட் மீம்ஸ் ஏதோ தான் பண்ணிக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட். வெளியே பிஆர் அக்கா உடைய சிஷ்யக்கள் எல்லாம் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க இல்லை, எது பண்ணாலும் எடுத்து போட்டு அவள் தான் டைட்டில், அவள் தான் குயின், அவள் தான் பட்டர்ஃப்ளை, அவள் தான் எருமாடு அப்படின்ற மாதிரி வந்து போட்டு கிடப்பானுங்க. அதனால் இந்த அம்மா கான்ஃபிடென்ட்டாக பேசுது. நான் வந்து என்னால் நீங்கள் பண்ணுங்க, நான் அதை வந்து எனக்கு ஏதாவது கிரிட்டிசிசம் வந்துச்சுன்னா நான் மாற்றிப்பேன், எனக்கு வந்து அப்படிதான் நான் வந்து அப்படிதான் அப்படின்ற மாதிரி ஒன்றுத்துக்கும் உபயோகம் இல்லாமல் கேம்னா என்னன்னே தெரியாத ஒரு தற்குறிலாம் டாப் ஃபைவ்ல வந்துட்டு இது மூஞ்சி பேசி தொலையுது அப்படிங்கிறது. இது டைட்டில் வின்னர் வேற டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தான். என்னத்தை சொல்றதே தெரில. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. பார்வதி கமருதீன்ல கமருதீன் மட்டும் வராருங்க, பார்வதி வரலை. ஓகே, அதுதான் முடிவாக இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.